எந்த ராசிக்காரர்கள் என்ன நைவேத்தியம் சாமிக்கு படைக்க வேண்டும் என்று தெரியுமா? மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இனிப்பு அப்பம் செய்து சாமிக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அக்கார வடிசல் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சர்க்கரை பொங்கல் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கடக ராசியில் பிறந்தவர்கள் வெண்பொங்கல் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அதிரசம் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் தயிர் சாதம் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பஞ்சாமிர்தம் தயார் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கற்கண்டு சாதம் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பேரீச்சம் பழத்தை கடவுளுக்கு நைவேத்தியமாக வைத்து படைக்க வேண்டும். மகர ராசியில் பிறந்தவர்கள் எள் சாதம் செய்து கடவுளுக்கு நைவேத்தியமாக வைத்து படைக்க வேண்டும். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் புளி சாதம் செய்து கடவுள்.